அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் முன்னிலையில் நீக்கப்பட்டிருந்த அவருடைய ஆதரவாளர்கள் சத்யபாமா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது பனையூரில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காக தற்பொழுது வந்திருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காக பனையூர் அலுவலகம் அலுவலகம் வர இருக்கின்றார். அதற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay நீலாங்கரை அலுவலக இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த இணைப்பு நிகழ்வானது நடக்கும் என்ற அந்த ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. சுமார் பத்து மணிக்கு மேல் இந்த நிகழ்வானது நடக்கும் எனவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது சத்யபாமா உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த அந்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுடைய அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது பனையூர் அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காக வருகை தந்திருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வர இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கட்சியினுடைய தலைவர் Vijay உள்ளிட்ட அந்த மூத்த நிர்வாகிகளும் வர இருக்கின்றனர். அவர்கள் முன்னிலையில் அந்த கட்சியினுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை அதிகாரப்பூர்வமாக செங்கோட்டையன் இணைத்துக் கொள்ள இருக்கின்றார். இவருடைய அந்த இணைப்பானது இந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகின்றது. காரணம், வியூகம் வகுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வும் கட்சியை எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு அறிவுரைகளும் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்தில் செங்கோட்டையன் இந்த கட்சியில் பயணிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay க்கு அடுத்தபடியாகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்துக்கு நிகரான ஒரு பதவிக்கு பொறுப்பும் வந்து செங்கோட்டையனுக்கு வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஓரிரு நாட்களில் அவர் அவருக்கான அந்த பொறுப்புகள் குறித்த அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது நிலவரப்படி கட்சியினுடைய அந்த பைலாக்களை அடிப்படையாக கொண்டு அவருக்கு மாநில அமைப்பு செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று சமீபத்தில் உருவாக்கப்பட்டிருந்த அந்த இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவை செங்கோட்டையன் அவர்கள் ஒருங்கிணைப்பார் எனவும், இதற்காக நேரடியாக வந்து இதற்கான அந்த தரவுகளையும் தன்னுடைய Vijay யுடைய நேரடி கண்காணிப்பில் நேரடிய தொடர்பிலும் வந்து செங்கோட்டையன் பயணிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு முன்பாக இணைந்த நிர்வாகிகள் பி டி ஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையின் கீழ் பயணிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதன்படியே ஆனந்தினுடைய தலைமையின் கீழ் அவர்கள் பயணித்து வந்தனர். ஆனால் மூத்த அரசியல்வாதியாக பார்க்கப்படுகின்ற கிட்டத்தட்ட அரசியலில் ஐம்பது வருட காலம் அனுபவம் கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் Vijay யினுடைய நேரடி தொடர்பில் பயணிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒரு நிகழ்வானது, அதாவது செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து பயணிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும், தமிழக அரசியல் வரலாற்றில் தமிழக வெற்றிக் கழகத்தில், அதாவது புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சியில் ஒரு ஐம்பது வருட கால அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு மூத்த அமைச்சர் தற்பொழுது இந்த புதிய புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் என்ற ஒரு சம்பவமானது தமிழக அரசியல் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையில் இன்னும் சற்று நேரத்தில் மூத்த அமைச்சர் முன்னாள் மூத்த அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள இருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.